வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆயிரத்தி முப்பத்தி இரண்டாவது புகழாகும். இரட்டனை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்தன தாத்தன தனந்தன தனத்தன தாத்தன தனந்தன தனத்தன தாத்தன தனந்தன தந்ததான. ஒருத்தரை மாற்றொரு பரும்பொருள் முடிச்சுடன் நோக்கிட நயந்திடும் உடற்றொழில் ஆற்றிய மடந்தைய தந்த வாழ்வு. உடற்றொழில் ஆற்றிய மடந்தைய தந்த வாழ்வு. ஒதுக்கியும் முத்தவருகந்தவர் அளித்தருள் கோத்திரம் நிறைந்தவர். ஒழுக்கமும் நேர்பட மணந்த நல்மங்கை வாழ்வும் திருத்திய மார்க்கமகளும் சுதன் விருப்பொடு வாய்க்கவும் அருங்குண சிறப்புடன் நாட்பல நகர்ந்திட எங்கள் வாழ்வு. திருப்பணியாற்றியும் இருந்திட திருப்ப திருப்பணியாற்றியும் இருந்திட திருப்புகழ் நூற்பல வரைந்திட திருக்கழல் மோட்சமும் வழங்கி மயின்கண் வாராய். மருத்துவ மாத்திரை மறந்தோன திருப்பத தோத்திரம் முழங்குவர் மனக்குறை மாற்றியும் மகிழ்ந்துள மஞ்சை வீரா. மருத்துவ மாத்திரை மறந்துன திருப்பத தோத்திரம் முழங்குவர் மனக்குறை மாற்றியும் மகிழ்ந்துள மஞ்சை வீரா. ஆம். வளர்பிறை சூட்டிய நுதன் கணறு வணக்கமும் ஏற்றவர் விரும்பிய மகத்துவ நூற்பொருள் விளம்பிய தந்தை நாதா. அருட்சுரர் வாட்டிய பெரும் பிழை அருட்சுரர் வாட்டிய பெரும் பிழை படைத்த துர்ப்பாக்கிய குணங்கொழும் அலட்சிய சூர்குலம் இறந்திட வென்ற வீரா. அடசுரர் பூத்தி வள்ளியும் தமை இரட்டணை மேற்குடி மணந்துரை அறத்தினை காத்த அருந்தவ தம்பிரானே. முருகா அறத்தினை காத்த அருந்தவ முருகா. முத்தமிழ் தலைவா வா வா முருகா, கார்த்திகேய சரவண கந்த கடம்பா முருகா இறைவா வா முருகா, ஞான தமிழ் வேளே வா முருகா.